அம்மா, நான் யாருக்கு என்னம்மா பாவம் செஞ்சேன்? இந்த பாவிக்கு ஏமா இப்பேற்பட்ட நிலைமை ஏற்படணும்? இந்த பாவி நான் எதுக்குமா பெண்ணா பிறக்கிறேன்? நான் பிறந்திருக்கும் போது இருந்திருக்க கூடாதா? இந்த பாவி வாழ்க்கை எப்படி ஆகிற நான் எதிர்பார்க்கலையே தாயே. அம்மா, போதும் பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ.
போதும் பெண்ணா பிறந்தே ஜென்மம் ஜென்மம்.
போதும் பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ, புவிதனில் நான் பிறந்த கர்மோ. போதும் பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ.
போதும் பெண்ணா பிறந்தே ஜென்மம் ஜென்மம்.
அம்மா,
போதும் பெண்ணா பிறந்தே ஜென்மம் ஜென்மம்.
அண்ணன் தம்பி இல்ல பாவி அம்மா.
அண்ணன் தம்பி இல்ல பாவி அம்மா.
அண்ணன் தம்பி இல்ல பாவி அம்மா, ஆதரவே இல்ல துரோகியே. அண்ணன் தம்பி இல்ல பாவி அம்மா. பெண்ணாக பிறப்பதே பாவம் அம்மா.
பெண்ணாக பிறப்பதே பாவம் அம்மா.
பெண்ணாக பிறப்பதே பாவம் அம்மா. பேதை போரானேனே அம்மா.
பெண்ணாக பிறப்பதே பாவம் அம்மா.
பெண்ணாக பிறப்பதே பாவம் அம்மா. ஒண்டியா பிறந்தேனே அம்மா.
ஒண்டியாய் பிறந்தேனே அம்மா அம்மா.
ஒண்டியா பிறந்தேனே அம்மா அம்மா, உதவா கரையானேனே அம்மா, ஒண்டியா பிறந்தேனே அம்மா அம்மா. தனி மரமானேனே அம்மா அம்மா,
தனிமரமானேனே அம்மா அம்மா.
தனி மரமானேனே அம்மா அம்மா, கண் கலங்கி தவிக்கிறேனே அம்மா, தனி மரமானேனே அம்மா அம்மா. அம்மா, இந்த பாவி நான் கத்துறவன் காதுல கேட்கலையா? இந்த பாவி நான் கதறவன் காதுல கேட்கலையா? என்னை எழுந்து அழாதுன்னு சொல்ல மாட்டாயா ராஜா? என்னை எழுந்து அழாத பத்மாவதினு சொல்ல மாட்டாயா? இந்த பாவிக்குன்னு வந்து பிறந்தாயப்பா ராஜா. நான் என்னதான் உன்னை வச்சுக்கின்னு அழுதுகிட்டு இருந்தாலும் என்னை எழுந்து நீ அழாத நான் சொல்ல போறேன். அந்த பாயும் கடவுள் என் தலையில என்ன எழுதிருக்கிறானோ, என் தலையெழுத்து என்னவோ அதன்படியே நடக்கட்டும் ஐயா. கறந்த பால் சன்னம் புகுமா, கருகிய பொருள் வருமா, உடைந்தது உருவாகுமா, வாழ்க்கை உள்ள மதி நிலையாகுமா அம்மா, உள்ள மதி நிலையாகுமா. பொட்டிழந்த பூவிழந்தேன், பொசு மஞ்சள் தான் இழந்தேன், பட்டி விட்ட மரமானனே நானே பாவி ஒரு சுகங்கானனே நானே பாவி ஒரு சுகங்கானனே.
இழந்தேன் பாவி ஒரு சுகம் காண.
நீரில்ல கிணறானே, நிழலில்ல மரமானே,
நீரில கிணறானேன் நிழலில் மரமானே.
நீரில்ல கிணறானே, நிழலில்ல மரமானே, நிம்மதியை இழந்தேனம்மா, வாழ்க்கை நிம்மதியை இழந்தேனம்மா, அம்மா நிம்மதியை இழந்தேனம்மா. பொட்டிழந்த பூவிழந்தேன், பூசு மஞ்சள் தான் இழந்தேன், பட்டு விட்ட மரமானனே நானே பாவி ஒரு சுகங்காரனே, நானே பாவி ஒரு சுகங்காரனே.
நமோ நாராயண.
சுவாமி
தீர்க்க சுமங்கல்யவன், தீர்க்க சுமங்கல்யவன், தீர்க்க சுமங்கல்யவன்.
சுவாமி, தீர்க்க சுமங்கலி பவனா என்ன சுவாமி?
அம்மா, ஒரு பெண்ணான மண்ணிலே பிறக்கிறார். பிறந்த பெண்ணானவள் கர்ப்பத்தை முன்னூறு நாள் சுமக்கிறார். சுமந்த கர்ப்பமானது மண்ணிலே ஜனனமாகிறது. அவள் ஜனனமான போத கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவமடைகிறார். மங்கை பருவமடைந்த ஒரு பெண்ணுக்கு மணவாளனை தேர்ந்தெடுத்து மணப்பந்தல் உறவினர் ஒன்று சேர்ந்து நீ தீர்க்க சுமங்கல்யவா என்று வாழ்த்துகிறார்கள். அதை தான் நானும் இன்று உன்னை வாழ்த்திருக்கிறேன்.
அப்படியா சுவாமி? நான் எந்த நிலையில இருக்கேன் தெரியுமா?
மஞ்சள் மனமாறாது இப்போதான் புதிய திருமண தம்பதியா இருக்கிறாய். அது என்னமா சந்தேகம்?
இறந்து கிடக்க இந்த பிணம் யார் தெரியுமா?
என்னமா சொல்கிறாய்?
என்னுடைய கணவர் சுவாமி.
நமோ நாராயணா. அதிகாலை எழுந்து என் முகத்தில் நானே வெடித்துக் கொண்டேனா? இறந்து போன பிணத்துக்கு உயிருக்கு ஒரு பெண்ணுக்கும் அல்லவா தீர்க்க சுமங்கல்யவா என்று வாக்களித்து விட்டேன். அம்மா, பிறப்பது ஒரு முறை, இறப்பது ஒரு முறை. பிறந்தவன் இறக்கத்தானமா செய்கிறான். அவருடைய அறுவடை காலம் முடிந்து விட்டது. அவனை எடுத்து அடைக்கலம் செய், நான் வருகிறேன்.
நிலங்க சுவாமி, என்னை பார்த்து தீர்க்க சுப மாங்கலி பவான் வாழ்த்துட்டு போறேன்னு போறீங்களே, என்னை வாழ்த்துனீங்களே, அது உண்மைதானே?
அதில் என்ன சந்தேகம்?
அப்படின்னா உயிரை கொடுத்துட்டு போங்க.
நமோ நாராயணா. நான் உயிர் கொடுப்பவனா? நானோ திருலோக சஞ்சாரி. ஈரேழு பதினான்கு உலகங்களையும் கண்மூடி கண் திறப்பதற்குள்ளாகவே உலக பவனி வரக்கூடியவன். இதுவரை பதிமூன்று உலகம் சென்றேன். ஏதோ இன்று விதிவசம் இந்த பூலோகத்தின் வழியாக வந்தேன். நானும் உன்னை வாழ்த்து விட்டேன். ஆனால் என் வாக்கு பொய்க்காது என்று சொன்னால், முன்பொரு காலத்திலே கௌதமுனி என்ன செய்தாராம்? அதிகாலை எழுந்து சாணமான முடிப்பதற்கு யமுனைக்கு சென்றாராம். யமுனையிலே சென்று சாணமான முடிப்பதற்கு முன்னதாகவே இரு கரத்தால் ஜலம் எடுத்தாராம். ஜலமெடுக்கு வேளையிலே கரத்திலே ரோமம் சிக்கியதாம். இழுத்து வெளியே விட்டு பார்த்தால் ஒரு பெண்ணால் மூர்ச்சித்து கிடக்கிறாளாம். அந்த பெண்ணை பார்த்துரைத்தாராம், நீ தீர்க்க சுமங்கல்யவோ என்று வாக்களித்தாராம். அந்த பெண்ணால் கண் விழித்து கேட்டாராம், சுவாமி, திருமணம் நடந்தன்றே என் கணவர் இறந்து விட்டார். இனி இந்த மண்ணில் நான் எதற்கு இருக்க வேண்டும் இருக்காவி யான் யமுனை இறக்கச் சென்றேன், என்னை நீ வாழ்த்து விட்டீர் கேட்டாராம். அவர் கொடுத்த வாக்கானது ஒரு பிறவி தாண்டி மறுபிறவி அவர் சந்திரமதியாக பிறந்தாராம். இறந்து போன கணவனோ ஹரிச்சந்திரனாக பிறந்தானாம். ஏன்னு சொன்னால் அந்த கௌதம முனிவரை விட இந்த நாரத மகமுனிவன் இளைத்தவன் அல்ல. நான் கொடுத்த வாக்கு பொய்க்காது, ஆனால் உன் கணவனுக்கு உயிரெடுக்க என்னால் ஆகாது என்று சொன்னால், இந்த உலகமே தோன்றா முன்னே ஓங்கார பிரபத்திலே ஒரு சக்தியாக தோன்றி தன் காம பசியை தீர்த்து கொள்ள மும்மூர்த்தியை படைத்து உலகமே உருண்டை வடிவாயிருந்த உலகமே பெரியதாக்கி ஆதி பராசக்தியாக விளங்கும் ஈரேழு பதினான்கு உலகங்களுக்கும் நூற்றி எட்டு அவதாரத்திற்கு காக்கும் கடவுளாய் இருக்கும் அன்னை ஆதி பராசக்தியை இந்த ஆடி மாதத்திலே வழங்குவர் அனைவருக்கும் நான் கொடுத்த வாக்கும் பலிக்கும். நீ எடுத்தது தீர்க்க சுமங்கல்யவாயும் கணவனுக்கும் உயிர் கிடைக்கும். என்னை வணங்கியதை விட அன்னை ஆதி பராசக்தி அந்த அன்னை தண்டுமாரியை வணங்கினால் உன் கணவனுக்கு உயிரெடுக்கும். ஆனால் ஒன்று, நானும் இப்போ தென் திசைக்கு செல்கிறேன். என்னுடைய மருமக பிள்ளையருக்கு யமதர்மன் அங்கிருந்து இங்கு அழைத்து வருகிறேன். வரும் வரை அந்த ஆதி பராசக்தி வணங்குவா. நான் சென்று வருகிறேன் தாய். நமோ நாராயணன்.
உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்க்குதம்மா. உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்க்குதம்மா. பச்சை மண்ண போலதான் பால் மனசு தவிக்குதம்மா, பாக்கு வச்சு பாரிசம் போட்ட பாதையத்தான் வெறுத்ததம்மா. சாமி போட்ட முடிச்சி ஒண்ணு சாதி சானம் பிரிச்சதம்மா. ஒத்தையடி பாதையிலே
ஒரு சன துங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு. அடடா என போல்வாரு பாருங்கோ, அடடா என போல்வாரு பாருங்கோ, எத்தனை மீது இத்தனை புகழ்கிறேன். அடடா என போல்வாரு பாருங்கோ.
சேவல் ஆதியாய் அனாதையாய் அறுவரை பொருளாய் ஜோதியாய் சுடராய் சூழ்வினை விளக்காய் உத்தவன் உத்தமி உள்ளத்தில் எவர் ஒருவர் குடிகொண்டிருப்பாயோ அன்னை கருமாரி காத்து ரட்சிப்பாயாக. மதிமதினாபுரி நாடு ராஜேந்திர மன்னன் ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன், சிவன் அருளால் பிறந்ததினால் சிவமணி என்று பெயர் சூட்டினார். சனிக்கிழமை பிடிக்க வேண்டிய உயிரை சித்திரகுப்தன் வார்த்தையை கேட்டு வெள்ளிக்கிழமையை கவர்ந்து வந்து விட்டேன். இது தேவர்களுக்கு தெரிந்தால் சாபத்திற்குள்ளாக பயத்தில் சிவமணி உயிரை ஒரு பஞ்சாட்சர பழைக்குள் அடைத்து வைத்திருக்கிறேன். என்ன இது வீணதானம் கேட்கிறது?
நமோ நாராயண. உமையவள் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி உருவத்தில் மாறுபட்டால் காஞ்சி.
காமாட்சி.
உமையில் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டால் காட்சியில் காமாட்சி.
உமையவள் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டால் காஞ்சியில் காமாட்சி. கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி.
கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி,
கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி. அன்னையர்கள் பலருண்டு அவனுக்கு நிகர் எவர், அன்னையர்கள் பலருண்டு அவனுக்கு நிகர் எவருண்டு.
அவருக்கு நெய் அவருண்டு.
கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினார். தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதிக்கு சக்திதானே வேலன், சிவசக்திதானே வேலன்.
தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதியின் சக்தி தானே வேலன், சிவசக்தி தானே வேலன்.
தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதிக்கு சக்திதானே வேலன், சிவசக்திதானே வேலன். அண்ணனவன் கணேசன், கண்ணனவன் தாய் மாமன்.
அண்ணனவன் கணேசன், கண்ணனவன் தாய் மாமன்.
அண்ணனவன் கணேசன், கண்ணனவன் தாய் மாமன். மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகன் தான் திருமகன். மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகன் தான் திருமகன். கந்தல் காலடியை வணங்கினார். பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அதனால் சிறையிலே அடைத்தான் முருகனே.
பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அதனால் சிறையினிலே அடைத்தான் முருகனே.
பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அதனால் சிறையிலே அடைத்தான் முருகனே. அதனால் கந்தனிடம் பிரம்மனும் மிரளுவார், அதனால் கந்தனிடம் பிரம்மனும் மிரளுவார்.
அதனால் கந்தனிடம் பிரம்மனும் மிரளுவார்.
கந்தன் அடியவர்க்கே அருளும் புரியுவார். கந்தனிடம் செல்லுங்கள் என்ன வேண்டும் சொல்லுங்கள்.
கந்தனிடம் செல்லுங்கள், என்ன வேண்டும் சொல்லுங்கள்.
கந்தனிடம் செல்லுங்கள் என்ன வேண்டும் சொல்லுங்கள். வந்த வினை தீர்ந்து விடும் மற்றவற்றை தள்ளுங்கள். வந்த வினை தீர்ந்து விடும் மற்றவற்றை தள்ளுங்கள். கந்தன் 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 காலடியை வணங்குங்கள். நமோ நாராயணன்.
சிறிய மாமனார் அவர்களே, வருக வருக என மனதோறும் வாழ்த்தி வரவேற்கிறேன். உன்னுடைய அண்ணன் மகள் ஐம்பத்தோர் பெண்கள் திருமணம் நடந்து கூட உங்கள் பாதம் தென் திசையில் பற்றது கிடையாது. சந்திரனுக்கு இருபத்தி ஏழு பெண்களையாம், காசிமாமுனிவருக்கு பதிமூணு பெண்களையாம், இந்த யமதர்மனுக்கு பத்து பெண்களையாம், இருப்பவள் ஒருவள் தாட்சாயினி, அந்த ஈசனுக்குரியவள். ஐம்பத்தோர் பெண்கள் திருமணம் நடந்து கூட உங்கள் பாதம் தென் திசையில் பட்டது கிடையாது. வந்ததின் காரணம் ஒன்றும் புரியவில்லை மாமா. பெரிய மாமனார் அவர்களே, வருக வருக என வரவேற்கிறேன்.